annamalai யை அழிக்கணும், முடிச்சு விட்டுறணும். ஏன்னா உங்களால் அது எதிர்கொள்ள முடியல. வெயிலை யாரால எதிர்கொள்ள முடியும்? முடியல. அப்போ இவர் தெளிவாக சொல்லிட்டார், நான் சென்னையில் தான் இருக்க போகிறேன், உன்னைய முடிக்காமல் போக போகிறதில்ல, செருப்பு போட்டுக்காம இனி நான் வந்து வெளியில் எங்கேயும் போக போகிறதில்ல. மேட்டர் முடிஞ்சு.
ஓகே, annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருப்பார்.
தமிழ்நாட்டில் தான் இருப்பார். அவர் என்ன வேலையை செய்யணுமோ அதை தான் செய்வார். 12 குறுநில மன்னர்களில் மூத்த குறுநில மன்னர் நம்ம நேரு. அவர் வீட்டில் Raid நடத்தினா எத்தனை ஆயிரம் கோடி பிடிக்கணும். எங்ககிட்ட 2 பேர் இருக்காங்க, வருஷத்துக்கு 30,000 கோடி ரெண்டாக பிரித்து உலகம் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் அவங்க கிட்ட 2 பேர்கிட்ட மட்டும் போகுது. அடிப்படையில் பிரிவினைவாதம் இங்கே இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு வருது அப்படிங்கிறத மத்திய அரசு உணர்வதற்கான நேரு ஐயாவுக்கு ரொம்ப கோபம் வரும், திட்டுவார் அசிங்கம், ஏ என்னடா உளவுத்துறை வச்சிருக்கீங்க, Raid நடத்துறீங்கன்னு தான் நடக்கும், வேற ஏதாவது பெருசாக நடந்ததா? ஆனால் சில தஸ்தாவேஜுகள் போயிருக்கு, அது உதவி முதல்வரை பாதிக்கக்கூடிய வகையில், அது துணை முதல்வரை மாதிரி அவர் பாவம், அவர் தானே உதவி பண்ணார்.
ம். துணை முதல்வர். ம்.
உதவி நமக்கு திமுகனால இணை உணைன்னு தான் ஞாபகம் வரும், அதனால அப்படி சொல்லிட்டேன்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் tds ravi அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
2 நாளைக்கு முன்னாடி பிரதமர் modi அவர்கள் வந்து ராமேஸ்வரம் வந்திருந்தார். ஸோ இது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு இந்த வருகை. ஏன்னா முதல்வர் அவர்கள் போயிட்டு நேரில் வரவேற்கலை அப்படிங்கிற விஷயம்லாம் பேசப்பட்டுச்சு. அமைச்சர்கள் போயிட்டு வரவேற்றாங்க. ஸோ ஏன் வந்து முதல்வர் அவர்கள் வரவேற்கலை?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது. அவர் சொல்லித்தான் வந்து மத்திய அரசுலேருந்து யாரும் வந்து திட்டங்களை தொடங்க முடியும். மாநில அரசு சொல்லாமல், முதல்வர் சொல்லாமல் எதுவும் நடக்காது. ஸோ அவர் வந்து ஒரு வராருன்னு தெரியும், அவரை வர வைத்ததும் அவர் தான். தன்னுடைய இயலாமையை அவர் வந்து நான் இந்த ஊரில் இல்லை, இந்த நாளில் இல்லைன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஏன்னா ராமநவமியை modi ஐயா தேர்ந்தெடுத்ததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அவர் பாரதத்தின் பிரதமராக இருந்தாலும் ராமேஸ்வரம்ங்கிறது வந்து ராமரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தொழுத இடம் அல்லது வணங்கிய இடம், சிவனை வந்து ஹரிஹரன் வந்து பார்த்த இடம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ராமநவமி அன்னைக்கு அவர் வந்திருக்காருங்கிறது இவருக்கு அது இடைஞ்சலாக இருந்திருக்கலாம். ஏன்னா ராமருங்கிறவர், நான் நாகரிகமாக சொல்கிறேன், அவர் வில்லு சொல்லு இல்லைன்னு ஒன்று தான் அவருக்கு. அப்போன்றம்போது 1000 விவாதங்கள் திமுக ராமரை எதிர்ப்பதற்கு 1000 காரணங்கள் இருக்கலாம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது முக்கியம் இல்லை. தங்கம் தென்னரசு வந்திருக்காரு, அதில் எந்த மாற்று கருத்தும்
ம். இல்ல, இந்த விஷயம் தொடர் கதையா இருக்குல்ல. bjp ஆளாத மாநிலங்கள்ல அந்த மாநிலத்து முதலமைச்சர்கள் போய் வரவேற்க இல்லாம இருக்கிறது.
இல்லை. நான் அப்படி பொதுப்படுத்திட மாட்டேன். இப்போ மமதாக்கு வந்து ஏன் வந்து ஒன்று செய்கிறோம், ஏன் ஒன்று செய்யலைங்கிறதுக்கு 1000 காரணம் இருக்குது. பஞ்சாபில் வந்து எதனால் வந்து பிரதமர் வந்து அந்த மாநிலத்துக்குள்ளேயே போக முடியாத அளவுக்கு தடை செய்ததுக்கு அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கலாம். இந்தியா அப்படிங்கிறது மிகப்பெரிய தேசம். இந்தியா இல்லை, இந்த என் மாநிலம்தான் மிகப்பெரிய மாநிலம்னு நினைக்கக்கூடியவங்க எல்லா உலகத்துலேயும் சம்சார மின்சார ரகுவரன் இருப்பாங்க, அதே இடத்துலையே லக்ஷ்மி இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ தங்கம் தென்னரசு வந்துட்டார். இப்போ நீங்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சொல்கிறீங்க, அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஜெய் பாலஸ்தீனம்னு சொன்னால் ஒரு வேளை பிடிச்சிருக்கலாம், ஜெய் ஹமாஸ்ன்னு சொன்னால் பிடிச்சிருக்கலாம், ஜெய் தீவிரவாதம்னு சொன்னால் பிடிச்சிருக்கலாம், ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னால் பிரச்சனை வரும். தவிர அவர் வந்து பேசும்போது ரெண்டு விஷயத்தை ஒழுங்காக எடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது மத்திய அரசு கொடுத்த பணத்தை விட இந்த மத்திய அரசு கடந்த 11 வருஷத்தில் 3 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்குன்னு ரயில்வே விஷயத்துக்கு தான் சொல்கிறாரு.
ம். அதிகமாகவே கொடுத்துருக்கு. ம்.
உடனே நம்ம கான்ஸ்டன்டைன் மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, நான் அன்றைக்கி உங்களுக்கு 100 ரூபா தான் கொடுத்தேன், இன்றைக்கி நான் 1000 ரூபா கொடுக்குறேன். ஸோ அன்றைக்கி நீங்கள் 30 ரூபா கொடுத்தா இன்றைக்கி நீங்கள் 300 ரூபா கொடுக்கணும், முடிஞ்சால் 3000 ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா மொத்தத்தையுமே கொடுத்துட்டிங்கன்னா எங்ககிட்ட 2 பேர் இருக்காங்க, வருஷத்துக்கு 30,000 ரூபாய் 30,000 கோடி ரெண்டாக பிரித்து உலகம் பூரா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் அவங்கக்கிட்ட 2 பேர்கிட்ட மட்டும் போகுது, அப்போ நீங்கள் கொடுக்கறது குறைவு அப்படின்னு கான்ஸ்டன்டைன் மாதிரி இருக்கிறவங்க சொல்லலாம். பட் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் 4000 கோடி கொடுத்தாலும் 400 கோடி கொடுத்தாலும் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதோ அந்த சதவீதத்தை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும்.
ம்.
அடிப்படையில் உங்ககிட்ட 50% வந்துடுது ஜிஎஸ்டியில், மீதி இருக்கிற 50%ல் 41% அதே மாநிலத்துக்கு செலவாயிடுது, மீதி இருக்கிற 29% தான் அவங்க இந்தியா பூரா செலவு பண்ணுறாங்க. அதுலேயும் ஃபினான்ஸ் கமிஷன் உள்ளே வந்து இப்படி கொடுக்கணும்னு ஒரு வரையீடு வச்சுருக்கு. நான் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக சொக்காயை வேணால் பெருசாக போட்டுக்கலாம், பேண்ட்டை வேணால் பெருசாக போட்டுக்கலாம், விபூதியை பெருசாக எடுத்துக்க முடியுமா? அவ்வளோ இவ்வளோக்கு தான் எடுத்துக்க முடியுங்கிற மாதிரி ஃபினான்ஸ் கமிஷன் சொன்னதை வச்சு அவங்க முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த விவாதங்கள்லாம் விட்டுருங்க. அடிப்படையில் பிரிவினைவாதம் இங்கே இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டு வருது அப்படிங்கிறத மத்திய அரசு உணர்வதற்கான ரெண்டு நியாயமான,
இல்ல, எதை வச்சு சொல்றீங்க? இப்படி பொத்தாம் பொதுவா நம்ம சொல்லிட்டு போயிட முடியாதுல்ல, இங்க பிரிவினைவாதம் வளருது அப்படின்னு.
நான் தான் ரெண்டு காரணம் சொல்கிறேன் நான், அப்புறம் இப்படி இப்போ தான் போதும் பெல் பாட்டம்லாம் போட்டுல சொல்லுவேன்.
ம். ம்.
அடிப்படையில் என்னென்னா, நீங்கள் மொழி உணர்வை பேசுகிறீங்க, அது எல்லாருமே தான் பேசுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. modi என்ன மொழி? கண்டிப்பாக குஜராத்தி தான் அவருடைய மொழி. அவர் ஏன் வந்து இந்தியை திணிக்க போகிறாரு? ஆனால் நீங்கள் வந்து தமிழில் பேசுகிறீங்க. உங்கள் அப்பா மு. கருணாநிதி தமிழில் தான் கையெழுத்து போட்டார், எம்ஜிஆர் ஐயா தமிழில் தான் கையெழுத்து போட்டார். நீங்கள் அப்படி பண்ணலை. ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷ் பேர் வச்சதுனால இங்கிலீஷில் கையெழுத்து போட்டிங்களோன்னு தெரியாது. அது கூட இங்கிலீஷ் பேர் இல்லை, அது வந்து வேறு நாட்டினுடைய பெயர். அதை சுட்டி காட்டுறார். உன்னுடைய உணர்வு உன்னிடம் இருந்து வரவில்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்து சொல்கிறாரு. கொஞ்சம் கொச்சையா அல்லது நாகரிகமாக சொல்லலாம்னா, உன் தலையில் முடி வளராத போது நீ ஹேர் ஆயில் விற்கிற அப்படிங்கிறத வணிகத்துக்காக தான் நீ விற்கிறைய ஒழிய நியாயமாக எல்லாருக்கும் முடி இருக்கணுங்கிறதுக்காக நீ விற்கலைங்கிறத எடுத்து காட்டுறாரு. இதுக்கு மேலே வேற என்ன நாகரிகமாக பண்ண முடியும்? மொழிய விஷயம் தேவையில்லாமல் மறுசீரமைப்பு அப்படிங்கிற கதையை எழுப்பி, ஏன்னா உங்களுக்கு 1000 கோடி பிரச்சனை தெள்ள தெளிவாக மாட்டியிருக்கீங்கன்னு தெளிவாக தெரியுது. டபால் இதில் வேறு விஜய் வேறு ஒரு மாநாடு நடத்துகிறாரு. அந்த மாநாட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சம்பந்தமே இல்லாமல் மறுசீர் அமைப்பை பற்றி பேசுகிறீங்க. தென்னகம் பூரா கூட்டுறீங்க. கூட்டுறதுக்கு முதல்வர்களை கூப்பிட்டுருக்கீங்க. முதல்வருக்கும் மறுசீரமைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. கட்சி தலைவருக்கு வேணால் சம்பந்தம் இருக்குது. ஸோ அங்கே ராகுல் காந்தி வந்திருந்தாருன்னா நான் நியாயம்னு சொல்லுவேன். பணக்காரர் சிவகுமார் வராரு, பணக்காரர் ஸ்டாலின் இருந்தார், பணக்காரர் ஆகிட்டு இருக்கிற ரேவத் ரெட்டி வராரு, பணக்காரர் ஆக போகிற மான் வராருன்னு பணக்காரர்களின் மாநாடாக அது நடக்குது. இது பிரிவினைவாதத்தினுடைய உச்சகட்டம்னு நம்ம சொல்கிறோம்.
இல்ல, ஒரு மாநிலத்தினுடைய பிரதிநிதிகள் கூறுறது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுறதா இருக்குமா?
இந்தியாவே யாரை கேட்குறோங்கிறது முக்கியம் இல்லையா? இப்போது ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்ஸ் நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஹிஸ்ட்ரி ஆசிரியருக்கும் தமிழ் ஆசிரியருக்கும் என்ன வேலை?
ம்.
அங்கே பிடி ஆசிரியர் தான் இருக்கணும். இப்போ நீங்கள் மறுசீரமைப்புன்னு பேசுகிறதா இருந்தால் அது பாராளுமன்றம் சம்மந்தப்பட்டது தானே. பாராளுமன்றத்துக்கும் முதல்வருக்கும் என்ன சம்மந்தம்? முதல்வர் சட்டமன்றத்தில் ஒரு எம்எல்ஏக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுனால் அவர் முதல்வர், அதானே கதை. அப்போ நீங்கள் யாரை வைத்துக்கொண்டு அதை நடத்தியிருக்க வேண்டும்? அவங்களுக்கு வரல. உங்களுக்கு யார் வருவாங்க? மமதா வருவாங்களா? அவங்க கட்சியின் தலைவர் வருவாங்களா? வரமாட்டாங்க. கெஜ்ரிவாலை கூப்பிட்டீங்கன்னா இல்லைங்க இப்போ தான் கம்பி எண்ணிட்டு வந்திருக்கேன், திருப்பி உள்ளே அமுச்சு விட்றாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரமாட்டார். அப்போ நீங்கள் யாரெல்லாம் கிடைத்தார்களோ உங்களுக்கு பணக்காரர் தான் கிடைப்பாங்க. ஏன்னா நீங்கள் பெரிய பணக்காரர். நான் தான் சொன்னேனே, ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபாய் 2 பேர்கிட்ட போகுது, 30,000 கோடி 2 பேர்கிட்ட போகுது. 4 வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கனிம வளம், மணல் அண்டு சாராயம் காரணம்ங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த அடிப்படைகளில் நடந்திருக்கலாம். ஆனால் அந்த மேடையில் பாருங்கள், யாரெல்லாம் வந்திருந்தாங்க? ஒரு மத்திய அமைச்சர் இருந்தார். annamalai எங்கே உட்காந்துருந்தார்? கீழே தான் உட்காந்துருந்தார்.
இல்ல.
அங்கே எம்எல்ஏ, அந்த மாவட்டத்தினுடைய முக்கிய எம்எல்ஏ உட்காந்துருந்தார். சட்டசபையின் தலைவர் உட்காந்துருந்தார்.
ம்.
இப்படி நாகரிகமாக நடந்த ஒரு மேடை, அதை நீங்கள் புறக்கணிச்சிருக்க வேண்டாம்.
இல்ல, அந்த மேடையிலேயே கூட அமைச்சர்கள்லாம் அவமதிக்கப்பட்டாங்க. அமைச்சர்களுடைய பேரை கூட modi அவர்கள் பயன்படுத்தல அப்படிலாம் கூறப்படுதுல.
இதுக்கு நீங்கள் டெய்லி பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா படிப்பீங்க, கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க.
ம். ம்.
நிறைய திட்டங்கள் நிகழ்ச்சியில் போய் மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறது யார்?
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள்.
இல்ல, அதே மேடையிலேயே modi அவர்களும் கூட அரசியல் பேசினார்ல.
எந்த அரசியல் பேசினார்?
ஏன் இங்க வந்து அலறீங்க, நாங்க வந்து நிதி கொடுத்துட்டு தானே இருக்கோம், முன்னோட இப்போ 3 மடங்கு அதிகமாக தானே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ரொம்ப கரெக்டாக வந்துட்டீங்க. இது வந்து நிதி கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி, 8,000 கோடி நிதி கொடுக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து ராமேஸ்வரம் பாலம் வருது, மற்ற திட்டங்கள் வருது, ரோடெல்லாம் வருது. திட்டங்களில் நீங்கள் குறை சொல்லுகின்றீர்கள். எங்கே போய் குறை சொல்கிறீங்க? அரசு விழாலையும் குறை சொல்கிறீங்க, எங்கே போனாலும் குறை சொல்கிறீங்க. தமிழ் மாநாடு நடத்தினாலும் அங்கே போய் பேசுகிறீங்க, உங்களுடைய கட்சிக்குள்ளே பேசினாலும் பணம் கொடுக்கறது இல்லைங்கிறீங்க. பணம் கொடுக்கல பணம் கொடுக்கலங்கிறீங்களே, நான் இத்தனை அமௌண்ட் அதிகமாக தானே கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல வேண்டிய அவசியம் வரத்தானே செய்யுது. அதாவது அரசு விழாக்களில் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அதை தொடங்கி வைத்தது யாருன்னு நம்ம பார்க்கணும். 50 வருடங்களாக இந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசு விழாக்களில் தான். எங்கள் கல்யாணத்துக்கும் உங்களை கூப்பிடுறாங்க, நீங்கள் போய் என்ன பண்ணணும்? 16 பெற்று பெருவாழ்வு வாழு அப்படின்னு சொல்லணும்.
அதை தானே நீங்கள் பண்ணணும். அதுக்கு தானே கல்யாணத்துக்கு உங்களை கூப்பிடுறாங்க. அங்கே போயிட்டு உட்காந்துட்டு நீங்கள் அரசியலை பேசிட்டு இருக்கீங்க. பெங்களூர்லேருந்து இன்றைக்கி ஒருத்தர் வராங்க, அதிமுக விஷயத்தை பார்த்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பெங்களூர்லேருந்து அன்றைக்கி வந்தது சசிகலா அம்மா. கல்யாண நிகழ்ச்சியில் உட்காந்து பேசுகிறீங்க. ஸோ எந்த மேடைன்றதை பற்றி ஒரு நாகரிகம் இல்லாமல் நீங்கள் எதை வேணாலும் பேசுகிறீங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? தமிழகத்துக்கு modi வராருன்னு சொன்னால் அவருடைய கருத்து, annamalai இங்கே சிறப்பாக அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
கட்சியில் இருக்கிற பலரும் அந்த வேலையை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னா அந்த கையெழுத்து வாங்குறதுங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. மாணவர்களிடமிருந்து வாங்க வேண்டும், பெற்றோர்களிடமிருந்து வாங்க வேண்டும். அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்கே நடந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. அதை எடுத்து சொல்ல வேண்டியது நாகரிகமான விஷயம் தானே.
Okay sir. நேற்று வந்து அமைச்சர் KN Nehru அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்லாம் ED Raid பண்ணியிருக்கு.
12 குறுநில மன்னர்களில் மூத்த குறுநில மன்னர் நம்ம நேரு.
ம்.
அவர் வீட்டில் Raid நடத்தினா எத்தனை ஆயிரம் கோடி பிடிக்கணும்?
ம்.
சாதாரணமாக 1 லட்சம் கோடி அப்படிங்கிறத அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே வைத்து
இல்ல, தேர்தல் நெருங்குற டயத்துல கொண்டு வரது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை தெரியலையா?
இல்லை. இப்போ நான் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிப்போ, நானும் நீங்களும் இந்த பேட்டி கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம், நான் கேமராவை தூக்கிட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அது என்னாகும்? இந்த பேட்டியை இடைஞ்சல் பண்ணும். ஆனால் அந்த கேமரா உங்களுக்கு ஒருத்தன் கொடுத்துருக்கான், 3 நாள் அவனுக்கு நீங்கள் வாடகை கொடுக்கல, அவன் எடுத்துகிட்டு போகிறான். இது எப்படி தப்பாகும்?
ம்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? நான் பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போதே அந்த கேமராவை லவுட்டிட்டு போயிடு அப்படின்னு சொன்னேன்னா அது வந்து பழிவாங்கும் உணர்வு. இந்த கேள்வி எனக்கு பதில் சொல்ல தெரியல, கேமராவை தூக்குன்னு சொன்னேன்னு சொல்லலாம். நீங்கள் பணம் கொடுக்கல 3 நாள் அந்த கேமரா சொந்தக்காரனுக்கு, அவன் வந்து தூக்கிட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்க? ஸோ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தேர்தலுக்காக ஒரு வேலையை bjp செய்யுமான்னு கேட்டால் செய்யாது. ஆனால் தேர்தலை நோக்கி ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்தும்னு கேட்டால் ஆமாம், bjp நகர்த்தும். ஆனால் வாக்கு வாங்கி அரசியலுக்குள்ளே அது போகுமான்னு கேட்டால் சத்தியமாக போகாது. வாக்கு வாங்கி இவங்களை கூட்டிகிட்டு போய் Raid நடத்துறதுனால என்ன ஆகிடும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். நேற்றுக்கெல்லாம் KN Nehru ஐயா சிரி சிரின்னு சிரிச்சிருப்பார். என் வீட்டில் வந்து Raid ஐ நடத்திட்டு நீ ஒரு 22 கோடி ரூபாய் ஃப்ராடுன்னு சொல்கிறிய, இதெல்லாம் நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணவனாச்சே, இப்போ வந்து எனக்கு சொல்கிறியன்னா கோவம் வருமா வராதா? இப்போ உங்ககிட்ட உங்களோட 5ஆம் கிளாஸ் மார்க் ஷீட்டை காட்டி என்ன இப்படி ஹிஸ்ட்ரியில் கம்மியாக வாங்கியிருக்கேன்னா உங்களுக்கு சிரிப்பு வரும். ஏன்னா நீங்கள் இப்போ கலெக்டர் ஆகிட்டீங்க. கலெக்டர் ஆன ஒரு ஆள்கிட்ட போய் 5ஆம் கிளாஸ் மார்க்கை காட்டி நீ ஹிஸ்ட்ரியில் கம்மியாக வாங்கியிருக்கேன்னு சொல்ல, அந்த மாதிரி நேரு ஐயாவுக்கு ரொம்ப கோபம் வரும். திட்டுவார் அசிங்கம், ஏ என்னடா உளவுத்துறை வச்சுருக்கீங்க, Raid நடத்துறீங்கன்னு தான் நடக்கும். வேற ஏதாவது பெருசாக நடந்துதான். ஆனால் சில தஸ்தாவேஜுகள் போயிருக்கு, அது உதவி முதல்வரை பாதிக்கக்கூடிய வகையில், அது துணை முதல்வரை மாதிரி அவர் பாவம், அவர் தானே உதவி பண்ணார்.
ம். துணை முதல்வரை. ம்.
உதவி நமக்கு திமுகனால இணை உணைன்னு தான் ஞாபகம் வரும், அதனால் அப்படி சொல்லிட்டேன். அப்போது அடுத்த எதுக்காக இது பண்ணியிருக்காங்க, ஏதோ பேப்பர்ஸ் மாட்டியிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் சொல்லலாம். ஆனால் எனக்கு என்ன, என்னை விட இந்த நாட்டை நேசிக்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற வருத்தம் என்னென்னா, ஐயா 11 வருஷமாக ஆட்சி பண்ணுறீங்க, ஒரே ஒரு ஆளை தான் 470 நாள் உள்ளே கொண்டு போய் போட்டிருக்கீங்க. அவரும் அதிமுகலேருந்து வந்தவர், உங்களாலே காட்டி கொடுத்துருப்பான், அதாவது திமுகலேருந்தே காட்டி கொடுத்துருப்பான். அப்போ வேறு எதுவுமே பண்ண முடியாதா?
ம்.
யாரையுமே அரெஸ்ட் பண்ண முடியாது. இவங்க தப்பு பண்ணுறாங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களே, இவங்கெல்லாம் கம்பியை என்ன தெரியாது, பாவம் அவங்களுக்கு மறந்துருப்பாங்க, 1 2 3 மறந்துருப்பாங்க. ஆனால் அட்லீஸ்ட் யாராவது டியூஷனாவது நடத்திருக்கலாம், கம்பி என்பதனால உள்ள தூக்கி போட்டிருந்துருக்கலாம், பண்ணலையேன்னு அப்படி வேணால் நமக்கு வருத்தம் இருக்க ஒழிய இந்த ரைடுனாலலாம் ஒன்றும் பெருசாக நடந்த மாதிரி தெரியல. ஆனால் நடந்திருக்கிற ஒவ்வொன்றும் கண்காணிக்கப்படுகிறதுங்கிறது மற்றவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ம்.
புதுசாக தப்பு பண்ணுறதுக்காக வரான் பாருங்க, அவனுக்கு ஒரு பயம் இனி ஏற்படும். இது நாள் வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் கூட திமுகவிலிருந்து ஒருத்தரை ஊழல்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணலை. ஊழல்னு பேசினாரு, அந்த ஆட்சி இல்லாமல் பார்த்துக்கிட்டாரு. அவங்க 14 வருஷம் சுத்தமாக வீட்டில் உட்கார்ற மாதிரியான ஏற்பாடுகளெல்லாம் ஒழுங்காக பண்ணாரே ஒழிய யாரையும் தூக்கி கொண்டு போய் ஜெயிலில் போடலை. சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய நல்லவர்களே மனம் வெதும்பி நாஞ்சில் மனோகரன்லேருந்து ஒரு நம்ம ஹண்டையிலேருந்து நிறைய பேர் அங்கேருந்து இங்கே வந்தாங்கங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
இல்ல, இது ஏன் இப்ப பேசப்படுதுன்னா, அதிமுக கூட்டணி விவகாரம் பேசப்பட்டதுக்கு அப்புறம் ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடி தர விஷயமா தானே பார்க்கப்படும்.
நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கோஇன்சிடென்ட் ஆஃப் ஃபேக்ட்டுங்கிறது ஒன்று எப்போதுமே இருக்கும்.
ம்.
உன்னை யார் தேதி கிழிக்க சொன்னா, அதனால தான் இன்றைக்கி எனக்கு கெட்ட நேரம் வந்துச்சுன்னு நான் சொன்னேன்னா, நான் தான் தேதி கிழிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தேதி கிழிச்சிட்டீங்க, உடனே நான் நீ கிழிச்சதுனால தான் என் நாளே நாசமாக போச்சுன்னு சொன்னேன்னா உங்களுக்கு சிரிப்பு வருமா?
ம்.
வராது.
ம்.
இதில் என்ன சம்பந்தம் இருக்குது? இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், இன்னைக்கு இல்லை 30 வருஷத்துக்கு முன்னாடி தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டியவர்கள். அவருடைய குடும்ப உறுப்பினரான ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கார். அவரை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
யார் அந்த கொலையை செய்திருப்பாருங்கிறது வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இப்போ சாதாரணமாக உங்கள் பாக்கெட்லேருந்து ஒரு 20 ரூபாயை நான் எடுத்துட்டா கூட நீங்கள் எத்தனை பேர் மேலே சந்தேகப்படுவீங்க? அப்படியே விட்டுருவீங்களா? அப்போ அந்த கேஸ் கண்டுபிடிக்க முடியாத நிலைமைக்குள்ளே போகுமா? யாரை மறைப்பதற்காக? எந்த சாரு, எந்த தியாகி, யாரை மறைப்பதற்காக இதெல்லாம் பண்ணுறீங்க? கேள்வி நார்மலாக வரத்தானே செய்யும். அதில் என்ன தப்பு இருக்குது?
இப்போ ஏடிஎம்கே வந்து அவங்க எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு அணி அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, செங்கோட்டையன் ஒரு தனி ரூட்ல போயிட்டு இருக்காரோ? ஏன்னா அதிமுகவுடைய கொறடா வந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு, சட்டசபையை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா செங்கோட்டையன் மட்டும் சட்டசபையில உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு.
ரெண்டு விஷயத்தை தமிழகத்தை சார்ந்த அரசியல் ஆர்வமுள்ள நண்பர்களுக்கு நான் சொல்லுவேன்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு திமுகவை தவிர வேற எதையும் பேசாதீர்கள்.
ம்.
இது நீங்கள் பேசணுங்கிறதுக்காகவே சில விஷயங்கள் நடக்குது. இது திமுக காரணம்
இல்ல, அதிமுக வந்து தமிழகத்துல ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கட்சி. ஏன்னா அவங்க திராவிட கட்சியிலேயே அதிகமான ஆண்ட கட்சி அதிமுக. ஸோ அப்படி உள்ள ஒரு கட்சியில ஒரு பிளவு ஏற்படுது, ஒரு பிணக்கு ஏற்படுது அப்படின்னா அதை பத்தி எப்படி பேசாம இருக்க முடியும் ஊடகங்கள்?
ஏற்படுத்தப்படுகிறது.
ம்.
மாற்றிக்கோங்க, வார்த்தைகள் தான் மாறணும்.
ம்.
பிளவு ஏற்படுத்தப்படுகிறது, அங்கே செய்திகளாக மாறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது நீங்கள் ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், திமுக தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி யாரை வேண்டுமானாலும் கரப்ட் பண்ணும். அதுக்கு யாரை எப்படி விலை கொடுத்து வாங்க வைக்க முடியும்னு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து எதிர்கருத்துக்களை வைக்கிறேன், நாகரிகமாக வைக்கிறேன், என்னை விட்டு வச்சுட்டாங்க. நானே அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்னை விலைக்கு வாங்குவதற்கான முயற்சிகளில் ஏற்படுவாங்க. என்னை விலைக்கு வாங்குறது நான்லாம் காசுலாம் வாங்க மாட்டேன். அப்போ அடுத்தது என்ன, இந்த ஆளுக்கு ஒரு ஸ்டூடியோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு ஒரு யூடியூப் போட்டுட்டு ரவி யூடியூப்னு ரெடி பண்ணி கொடுத்துட்டா இவன் வாய் மட்டும் உட்காந்துருப்பான். இந்த மாதிரி சித்து வேலைகள் செய்யக்கூடியவங்க திமுக. ஆனால் அதிமுகவில் ஒரு தவறு நடக்குது. செங்கோட்டையன் மிகப்பெரிய தலைவர், சைதை துரைசாமி மிகப்பெரிய தலைவர்.
எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிக்கிறார்.
சைதை துரைசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருப்பதை நான் பார்க்குறேன். உண்மையை சொன்னால் இவங்க ரெண்டு பேருமே சம அளவில் பேசக்கூடிய அற்புதமான தலைவர். நான் வந்து 1987 88 கோபிச்செட்டிப்பாளையம் எப்படி வளர்ந்துருந்ததுங்கிறத பார்த்தவன், கண்கூடாக பார்த்தவன். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அந்த ஏரியாவை செங்கோட்டையன் எப்படியெல்லாம் நல்லா கொண்டு வந்தாருன்னு நல்லா தெரியும். அதனால தான் EVKS இளங்கோவனை தோக்கடித்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு தன்னுடைய சக்திகளை வைத்து கொண்டிருந்தவர். ஆனால் அங்கேயும் ஒரு பணம் படைத்த ஒரு சாராய கும்பல் இருக்குங்கிறத நான் மறந்துட மாட்டேன். அந்த கும்பல் தன்னுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக ஒவ்வொருத்தரையாக விலைக்கு வாங்குது அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுப்பேன். விலை போகக்கூடியவர் அல்ல செங்கோட்டையன். ஆனால் உங்களை பலவீனமாக படுத்த முடியும், ஏதாவது கதைகளை சொல்லிட்டு பலவீனப்படுத்த முடியும். என்னங்க நீங்கள் வரும்போது மட்டும் கரெக்டான கெஸ்ட்டு கொடுக்காம சாதாரண ரவி மாதிரி சாதாரண கெஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தூண்ட முடியும். நான் சொல்ல புரியுதுங்களா?
இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்கிறாரு. சந்திச்ச பிறகுதான் இந்த மாதிரியான பிணக்குகள் நிறைய ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுதுல்ல.
நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையன் சந்திப்புங்கிறது பல முறை நடந்திருக்கு, பல முறை நடந்திருக்கு.
இல்ல, தனியா போயிட்டு கட்சியுடைய அபிஷியலாவும் இல்ல, எதுவுமே இல்லாம தனியா போய் சந்திக்கிறது.
ஏங்க கூட்டமாக கூட்டு போகிறதுக்கு நான் என்ன கால்கோள் நிகழ்ச்சிக்கு அழைக்கிறதுக்காக போயிருக்கேன்? பார்த்தேன், சந்தித்தேன், பேசினேன். நிர்மலா சீதாராமன் நம்ம ஸ்டாலின் ஐயா சந்திக்கலையா? அவருடைய ஃப்ளைட்டு, அவருடைய பிளேன் வந்து திடீர்னு பிரச்சனை ஆகலையா? இன்னைக்கு ராத்திரியே கிளம்ப வேண்டியவர் நாளை காலையில் தான் நிர்மலா சீதாராமன் அம்மா வராங்கன்னு தெரிஞ்சு நாளை காலையில் வரைக்கும் அந்த பிளேன் ரிப்பேர் ஆகலையா? அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கலையா? இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. நீங்கள் நிர்மலா சீதாராமன் அம்மாவை சந்தித்து என்ன பண்ணுவீங்க? உங்களால் அவங்கள விலைக்கு வாங்கிட முடியுமா? உங்களால் அவங்கக்கிட்ட கதை பேசிட முடியுமா? பொய் பேசிட முடியுமா? சத்தியமாக இல்லை. இந்திய நிதி ஆளுமையை தூள் கிளப்பிட்டு இருக்கிறவங்க அவங்க அடித்து தூக்கி போட்டுட்டு இருக்குன்னா.
ஸோ அதிமுகல எந்த பிளவுமே இல்லை அப்படின்லாம் நினைக்கிறீங்களா?
ஆனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், சிலதை தவிர்க்க தொடங்குங்கள்ன்றேன். நீங்கள் சொன்ன அந்த தேர்தலை நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த தேர்தலில் எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன திமுக என்கின்ற தீய சக்தி அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்கள் ஃபோக்கஸாக இருக்கணும். உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு சொன்னால் அங்கே சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க எப்போதுமே சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க தான், அதில் ஒன்றும் மாற்ற முடியாது. கல்யாணம் வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க, கல்யாணம் முடிகிற வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க, குறைஞ்சபட்சம் தாலி கட்டுற வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்கன்னு உங்களை நான் தடுக்கிற முயற்சியை நான் செய்வேன் இல்லையா? அதைத்தான் நான் இப்போ திரும்ப சொல்கிறேன். தயவு செய்து அதிமுகவை பற்றியோ அல்லது annamalai யுடைய இன்றைய நிலை, நேற்றைய நிலை, நாளை நிலை பற்றியோ பேசுவதை நிறுத்திவிட்டு திமுகவை பற்றி மட்டும் பேசுங்க. அடுத்த 10 நிமிஷம் நேரு ஐயாவுடைய அந்த ரைடில் என்னென்னலாம் நடந்ததுன்னு எனக்கு கேளுங்க, ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். ஆனால் அவர் சிரித்தது எனக்கு தெரியும், நக்கல் விட்டு சிரித்தது எனக்கு தெரியும், அதனால் அதோடு நான் நிறுத்திக்கிட்டேன். ஆனால் இது மாதிரி எத்தனையோ ரைடை பார்த்துருக்கேன், எதுவுமே தண்டனையாக மாறலை. இந்திய வரலாற்றில் 15 அரசியல்வாதிகள் தான் இது வரைக்கும் தண்டிக்கப்பட்டிருக்காங்கங்கிறத நான் பார்த்துருக்கேன். அதனால் நான் அதை லைட்டாக விட்டுட்டு போகிறேன். தயவுசெய்து அதிமுகவை பற்றி பேசுவதை நிறுத்திடுங்க. அதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அப்போ அவங்க தப்பு பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னா இல்லை, நம்மளுடைய நோக்கம் திமுக என்கின்ற எம்ஜிஆர் சொன்ன தீய சக்தி, அதிமுக தொண்டன், அவனுக்கு எந்த சலனமும் கிடையாது, அவனை நீங்கள் விலைக்கு வாங்கவே முடியாது. ஆனால் தேவையில்லாத முடிவுகளை எடுத்து எடப்பாடி ஐயாவே அதிமுகவின் வாக்குகளை திமுக பக்கம் கொண்டு போகிறாரு. ஈரோடு கிழக்கில் இவருடைய 34,000 வாக்கு 2024 அதிமுக வாங்கின 34,000 வாக்கு அப்படியே போய் திமுகவுக்கு போய் சேர்ந்துருக்கு. அங்கே பட்டி அரசியல் நடந்திருக்கு, விலை போயிட்டாங்க இவர் எடுத்த ஒரு முடிவுனால. தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு இவருக்கு உரிமை உண்டு, ஏன்னா தேர்தல் கேவலமாக தான் நடக்குது, புறக்கணிக்கிறதுக்கு ஒரு உரிமை உண்டு. ஆனால் எதிர் மேடைகளில் போட்டிருக்கணுமா வேண்டாமா? நான் ஏன் புறக்கணிச்சேன்னு 10 மீட்டிங் போட்டிருக்கலாமே, ஏன் போடாமல் வீட்டில் போய் படுத்து தூங்கினாரு? அப்படி என்ன கொடநாடு மேப்பில் தனியாக தெரிஞ்சுதுங்கிற கேள்வி நமக்கு வருது. அதிமுக தொண்டன் விலை போகாதவன், திமுகவை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கள தான் அவன் வந்து போட்டுருவான். எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், ஜெயலலிதானா ஜெயலலிதா, annamalai ன்னா annamalai.
Okay sir. முதல்வர் சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் கொண்டு வராரு. என்னன்னா கச்சத்தீவு மீட்பு தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இன்னும் நிறைய விமர்சனத்துக்குலாம் உள்ளாச்சு அந்த தீர்மானம். என்னன்னா bjp என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் தான் கொடுத்துருந்தீங்க கச்சத்தீவை, உங்களுடைய ஆட்சி நடக்கும்போது தான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போல்லாம் இல்லாமல் அப்போல்லாம் பேசாமல் இருந்துட்டு இப்போ என்னத்துக்கு பேசுறீங்க?
நீங்கள் பார்க்க வேண்டிய நகைச்சுவை அதில் என்னென்னா, அப்பாவு அதே சட்டமன்றத்தில் இது கோர்ட்டில் இருக்குது, இதை பற்றி பேசாதீங்கிறாரு.
ம்.
சொன்னாரா இல்லையா? அப்போ கச்சத்தீவு கோர்ட்டில் இருக்காமல் என்ன டென்னிஸ் கோர்ட்லையா இருக்குது? எதுக்கு தேவையில்லாமல் அதை பற்றி பேசுகிறீங்க? கச்சத்தீவு இன்னைக்கு கோர்ட்டில் இருக்குது, யார் அதை மீட்டு கொண்டு வர முடியும்? சத்தியமாக மாநில அரசால் மீட்டு கொண்டு வர முடியும்.
மத்திய அரசு தான்.
மீனவனை கூட்டு வரணுன்னாலே நீங்கள் கடிதம் எழுதி நாளை கூட்டு வர்றாங்கன்னு உங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே இன்றைக்கி ராத்திரியோட ராத்திரியோட லெட்டர் எழுதுவீங்க. காலையில் வந்து அவங்கள ஏர்போர்ட்டில் இருந்தோ அல்லது போர்ட்டில் இருந்தோ கூட்டிகிட்டு வருவீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அந்த அரசியல் தான் நீங்கள் பண்ண முடியும். மீட்க வேண்டியதற்கு இன்றைக்கி ஸ்ரீலங்காவில் வந்து modi ஐயாவுக்கு என்ன மரியாதை இருக்குங்கிறத நீங்கள் பார்த்தீங்க, எந்த இடத்தில் வைத்து அவரை பாராட்டியிருக்காங்கங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இதுக்கப்புறமா தான் அதை வாங்க முடியும். கொடுத்தது தவறு, செய்தது இந்திரா காந்தி அம்மா, கூட நின்றது கருணாநிதி ஐயா. இந்திரா காந்தி அம்மா என்ன சொல்கிறாங்க, இதை மாநில மத்திய பிரச்சனையாக கொண்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கொண்டு போகலை, வழக்கம் போல் நடிச்சுக்கிறேன் அப்படின்னு கருணாநிதி ஐயா சொல்கிறாங்க.
இல்லை, ஆனால் நாங்கள் அப்போவே சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தோம்லாம் சொல்லிடுறாரு.
நீங்கள் தீர்மானம் எதுக்கு வேணாலும் கொண்டு வருவீங்க. இப்போ டான்ஸ்டைன் விஷயத்துக்கு நீங்கள் எதுக்கு தீர்மானம் கொண்டு வந்தீங்க?
உங்களை கேட்காம நிலத்தை கொடுத்தாங்களா மத்திய அரசு? அப்புறம் உங்களை கேட்டு தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு. என்ன கமிஷன் வருங்கிறத மட்டும் பார்த்தீங்க. 12 போரும்னு சொன்னீங்க. இல்லைங்க 10 தான் கொடுக்க முடியும்னாங்க. சரிங்க 10வது கொடுங்கன்னு சொன்னீங்க. இப்படி ஒரு மேட்டர் முடிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் ஒரு தீர்மானத்தை கொண்டு வரீங்க? சும்மா தேவையில்லாமல் தீர்மானத்தை கொண்டு வரதுன்னா லெட்டர் பேடு கட்சிக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? சட்டசபையில் தீர்மானங்கள் போட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீட்டுக்கு வந்து நீங்கள் ஆளுநர்கிட்ட இருக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனையை கிளப்பினீங்களா இல்லையா? ஆளுநர்கிட்டேருந்து குடியரசுத் தலைவர்கிட்ட போன உடனே நீங்கள் ஏதாவது பிரச்சனையை கிளப்பினீங்களா? வாயை மட்டும் உட்காந்துட்டீங்க. அவங்க பொதுவாக ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் கதை விடுறீங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ரிட்டர்ன் பண்ணாங்க. ரிட்டர்ன் பண்ண உடனே நீட்டுக்கு எதிராக தீர்மானங்கிறீங்க. குடியரசு தலைவர்கிட்ட இருக்கும்போது நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனால் ஏதாவது பிரச்சனை வருமா? நீதிமன்றத்துக்கு நீங்கள் போய் சொல்லாமே, குடியரசுத் தலைவர் இதுக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறதே தப்புன்னு நீதிமன்றத்தில் சொல்லலாம். போனால் தோத்துணும்னு உங்களுக்கு தெரியும். நளினி சிதம்பரமே அங்கே போய், ஏன்னா அவங்க கார்த்திக் சிதம்பரத்தினுடைய அம்மா போயிடுவாங்கங்கிற ஒரு பயம் உங்களுக்கு இருக்குது. நீதிமன்றம் பக்கம் போகாமல் இருக்கீங்க. எத்தனை தான் அநியாயம் பண்ணுவீங்க? ஏதாவது 1-2 காமெடின்னா பரவாயில்ல. ஒரு காமெடி படமாக இருந்தாலும் ஊட்டி ஒரு ரேஞ்சில் இருந்து குலுங்க குலுங்க சிரிச்சா இதய நோயாளிக்கு பிரச்சனை வருமா வராதா? அந்த மாதிரி குலுங்க குலுங்க சிரிங்க வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்?
Okay sir.
கொஞ்சம் அடக்கிக்கோங்க.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி என்னன்னா, annamalai அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தாரு, நான் மாநில தலைவருடைய போட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ annamalai இல்லாத ஒரு பாஜக எப்படி செயல்படும், அதோடைய செயல்பாடு எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லாத மாநில தலைவராக அவ்வளோதான், நான் வேற ஒன்றும் இல்லையா?
இல்லாத மாநில தலைவராக இல்லாத பாஜக.
அரசி ஒன்று புரிஞ்சுக்கோங்க, annamalai ஒரு நல்ல அரசியல்வாதியாக இப்போ தான் ஆகிட்டு இருக்கார். இதுக்கு முன்னாடி தலைவராக இருந்தார், நல்ல மனிதராக இருந்தார், ஐபிஎஸ்ஸாக இருந்தார், அறிவாளியாக இருந்தார். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவரும் அரசியல்வாதியாக இருக்கார். bjp யில் ஒரு ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு யாரும் வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் போட மாட்டாங்க. இவர் போட்டதற்கான காரணம், இந்த மாதிரி சொன்னதுக்கான காரணம், இவரை அகற்றணும்னு ஒத்த காலில் 1000 கால் மண்டபம் திமுகவுடைய எல்லா அல்லக்கைகள்லாம் இருக்காங்க இல்லையா, பத்திரிகை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அலைஞ்சி திரிஞ்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்க. இவரிடம் வைக்கப்பட்ட டீல் என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறத வந்து அவர் வெறுக்கிறார். ஆனால் Amit Shah அவர்கள் எதற்காக இப்போ வந்து தமிழ்நாட்டு மேலே ஒரு அக்கறை, திமுக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாருன்னு சொன்னால், பஞ்சாப், தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு, ஜார்க்கண்ட் இந்த இடங்களில் bjp இன்னும் பெருசாக கால் ஊன்றி நாளைக்கு ஆட்சிக்கு வந்துடுவேன்னு சொல்ல முடியாது. தெலுங்கானாவில் ஓரளவுக்கு சொல்லலாம், வெஸ்ட் பெங்காலில் வாய்ப்புகள் இருக்குது, மற்ற இடத்துல அப்படி இல்லை. அப்போ இத்தனை இடங்களை விட்டுட்டு தமிழ்நாட்டில் ஏன் ஃபோக்கஸ் பண்ணுறாருன்னா, இவங்க பிரிவினைவாதம்ங்கிறத நகைச்சுவையாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. தேங்காய் சீனிவாசன் வில்லனானா எப்படி இருக்கும், அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திடீர்னு நம்பியார் வேலையை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தென் மாநிலங்களை கூட்டுறேன் அப்படி இப்படிங்கிற வேலையில். ஏன்னா 10 கோடி ஒவ்வொரு நாளும் 2 பேர்கிட்ட இருந்ததுன்னா அவங்க எதை வேணாலும் பண்ண முடியும். அமெரிக்காலேருந்து இராணுவ தளவாடங்கள்லாம் வாங்க முடியும். ஏன்னா அமெரிக்காவும் ஒரு கடன்பட்ட நாடு. இராணுவ தளவாடங்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு வாங்க முடியும். அந்த அளவுக்கு பணம் 10 கோடி ஒரு 2 பேர்கிட்ட ஒவ்வொரு நாளும்.
அப்படிங்கிறது. அப்போ அவர் வந்து செக் வைக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. நான் சொன்ன மாதிரியே திமுகவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, மற்றதை பற்றி கவலைப்படாதீங்கிறாரு. annamalai அப்படி இல்லை. annamalai நேர்கோட இப்படி போட தெரிஞ்சவர், ஸ்கேல் இல்லாமல் மடிக்காமல் போட தெரிஞ்சு, இப்படி யார் வேணாலும் போட்டுருவாங்க. இப்படி போட தெரிஞ்சவர் இந்தியாவில் வந்து காமராஜும் டிஎன் சேஷனும் annamalai மாதிரி இருக்கிறவங்களால தான் ஒரு நேர்கோடை இப்படி போடக்கூடியும், கை ஆடும் மற்றவங்களுக்கெல்லாம்.
ஓ, அப்படி இருக்கிறவரை எதுக்கு மாநில தலைவரை விட்டு மாத்தணும்?
அந்த மாதிரியான ஒரு மனிதர் annamalai. அப்போ அவர் வந்து மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம். 3 வருஷம் ஆயிடுத்தா நீங்கள் ராஜினாமா பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க தமிழ்நாட்டில், திமுக திரும்ப துரதிருஷ்டம் 2026 வாழ்க்கையிலேயே முதல் முறையாக சட்டசபையில் ரெண்டாவது முறை ஜெயிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. 2026 சாமி மன்னிச்சிரு, தெரியாமல் சொல்லிட்டேன், இருந்தாலும் உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஜெயிச்சிருச்சுன்னா என்ன பண்ணணும்? ஸ்டாலின் ஐயா போய் முதல்ல ராஜினாமா கடிதத்தை கொடுக்கணும், திரும்பி வந்து பதவி பிரமாணம் ஏற்று. இவ்வளவுதான் அந்த சடங்கு. இதை பொதுவாக வெளில பெருசாக பேச மாட்டாங்க. ஜெயிச்சிருக்கிற ஸ்டாலின் கிட்ட அடுத்த நாள் தலைப்பு செய்தியாக தினகரனில் வந்ததுன்னா ஸ்டாலின் ராஜினாமா செய்தார்னு போடுவாங்களா? அது இயல்பான ஒரு சடங்கு. இதை அப்படித்தான் நடந்திருக்கணும். ஆனால் இவர் நிறைய பேர் கொந்தளிக்கிறாங்கிறதுனால வெளில வந்து சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் அரசியல்வாதியாக annamalai யை நான் இப்போ தான் பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கங்கா வந்து சந்திரமுகி ஆகிறாருங்கிற விஷயத்தை நான் இப்போ தான் பார்க்குறேன். வந்தவர் அதுக்கப்புறம் 2 இடத்துல நியாயமான கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன கொடுக்குறாரு? எனக்கு மாநில தலைவருங்கிறதுல எந்த ஒரு விருப்பமும் இல்லை, நான் தமிழ்நாட்டில் தான் சுற்றுவேன், இங்கே தான் இருப்பேன், நான் டெல்லிக்கெல்லாம் போக மாட்டேன்.
மத்திய அமைச்சர்லாம் பேசப்பட்டுச்சு annamalai அவர்களுக்கு.
நீங்கள் என்ன வேணாலும் பேசலாமே. நீங்கள் அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, கண்ணே இதை கொஞ்சம் சாப்பிட்ருமா, உனக்கு நல்ல பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லலாம். கண்ணே இதை சாப்பிட்ருமா, உனக்கு 4 பேரை சித்தப்பாவாக கொண்டு வரேன்னு சொல்லலாம். என்ன வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு அந்த குழந்தை சாப்பிடணும், இவ்வளோதானே உங்கள் பிரச்சனை. annamalai யை அழிக்கணும், முடிச்சு விட்டுறணும். ஏன்னா உங்களால் அதை எதிர்கொள்ள முடியல. வெயிலை யாரால எதிர்கொள்ள முடியும்? முடியல. அப்போது அவர் வந்து அதை கரெக்டாக கோப்பப் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்கிறார். பொதுவாக இது எப்படி நடந்திருக்கும்னு கேட்டால், இந்த லெட்டர் போனதும் தெரிஞ்சிருக்காது, bjp யிலேருந்து செய்தியும் வராது. அதுதான் bjp. ஆனால் இப்போ அவர் வலுக்கட்டாயமாக அதை கொடுத்துருக்காரு பல காரணங்களுக்காக. நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாநில தலைவர் போஸ்ட்டே ஃபில்லப் ஆகாமல் இருக்கலாம். அங்கே இன்னும் ஒரு ஆற்றல் மிகுந்த தலைவரை கொண்டு வரலாம். ஏன்னா bjp யால் பல பேரை உருவாக்க முடியும். சிஸ்டம் நல்லா இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நான் ஒரு முறை சிங்கப்பூர் போகும்போது ஒரு பேப்பரை வந்து கீழே போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன்னா சுத்து முட்டார பூரா க்ளீனாக இருக்குது. நான் பேக்கெட்டில் அந்த பேப்பரை வச்சுக்கிட்டு வெளியில் வந்துட்டு குப்பை தொட்டியை பார்த்து தூக்கி போட்டேன். இதே தமிழ்நாட்டிலேயோ அல்லது இந்தியாவிலேயோ அல்லது வேற ஒரு இடத்துலையோ இருந்திருந்தால் நான் கையோட கீழே போட்டிருப்பேன். ஸோ bjpங்கிறது சிஸ்டம் உள்ள ஒரு இடம், யார் வேண்டுமானாலும் அங்கே தலைவராக வர முடியும், மாற்று கருத்து இல்லை. பட் annamalai மாதிரி வித்தின் 3 இயர்ஸ் ஒரு பெரிய இது கொண்டு வர முடியுமான்னு கேட்டால் அதுக்கு கண்டிப்பாக ரொம்ப போட்டி போடணும், ரொம்ப கஷ்டப்படணும், நியாயமாகவே கஷ்டப்படணும், போடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவர் தெளிவாக சொல்லிட்டார், நான் சென்னையில் தான் இருக்க போகிறேன், உன்னைய முடிக்காமல் போக போகிறதில்ல, செருப்பு போட்டுக்காமல் இனி நான் வந்து வெளியில் எங்கேயும் போக போகிறதில்ல, மேட்டர் முடிஞ்சு.
ஓகே, annamalai அவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருப்பார்.
தமிழ்நாட்டில் தான் இருப்பார். அவர் என்ன வேலையை செய்யணுமோ அதை தான் செய்வார். இன்னொரு காரணமும் சொல்லிடுறேன், இப்படி சொல்லிட்டேங்கிறதுனால மாநில தலைவர் பதவி அவருக்கு இல்லைங்கிற ஒரு பொசிஷன் வரப்போகிறதில்ல. ஏன்னா பண்டி யாருங்கிறது bjpக்கு நல்லா தெரியும். தவறு எதுவும் நடக்காதுங்கிறது மட்டும் நம்பிக்கை. ஒரே ஒரு வேண்டுகோள் ஆண்டவங்கிட்ட, நீ இருக்கேன்னு எனக்கு தெரியும், ஆனால் தயவு செஞ்சு நீ இருக்கேங்கிறத காட்டு ஒரே ஒரு முறை.
Okay sir, okay. இதுவரை எங்களுடன் தங்கள் கருத்தில் பயந்து ரொம்ப நன்றி சார்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த 22 டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.